இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மறுக்கும் இப்லீசுகள், நவீனத்துல் வஹாபிகளே.
விளக்க உரை அல் ஹாஃபித் PA Khaja Moinuddin Baqavi, அஷேக் அஜ்மீர் ஹசனி.
மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு வந்து மார்க் ரீதியாக ஒரு முக்கியத்துவம் கிடையாது. காலத்தில் வரக்கூடிய ஒரு அரசர், 8 வருஷம் அவர் வந்து ஒரு ஆட்சி பண்ணுவார், உலகத்தையெல்லாம் நீதியால் நிரப்புவார். இந்த மாதிரியான ஒரு வலிமை மிக்க ஒரு முஸ்லீம் அரசராகத்தான் சொல்லப்படுகிறது. மற்றபடி அவர் போர் செய்வார், அப்படி செய்வார், இந்த மாதிரி சொல்லக்கூடியதெல்லாம் எல்லாமே பலவீனமாக இருக்குது அப்படிங்கிற கருத்தை நம்ம சொன்னோம். மஹதியை பொறுத்த வரைக்கும் துவக்க காலத்தில் முன்னறிவிப்பில் நாம் இதை தான் சொன்னோம். எப்படி சொன்னோம் என்றால், ஈசா நபி அவர்கள் இறங்கி வருவார்கள், உங்கள் உம்மத்துக்கு நல்லா ஒரு கண்ணியம் கொடுத்துருக்குறான், அதனால உங்கள் சமுதாயத்துக்கு நீங்கள் தான் என்ன செய்யணும், தொழுவிக்கணும்னு சொல்லி அவர் இமாமத்து செய்ய மறுத்துருவார் அப்படிங்கிற ஒரு ஹதீஸை விளக்கும் பொழுது அந்த இமாம் யாருன்னா மஹதின்னு நான் சொல்லியிருக்கிறேன். சொல்லிட்டு மஹதியை பற்றி வரக்கூடிய ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இருக்குல்ல, பாத்திமா வழியில் வருவார், அதுக்கப்புறம் வந்து அவர் உலகையெல்லாம் ஆட்சி பண்ணுவாருங்கிற ஹதீஸையும் சேர்த்து சொல்லியிருக்கிறேன். இதை சொன்ன உடனேயே பல சகோதரர்கள் அதில் ஒரு கேள்வி அப்பவே கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் மஹதி சம்பந்தமான ஹதீஸை சொல்கிறீங்க, ஈசா நபியை பற்றியும் சொல்கிறீங்க, இது ரெண்டும் இணைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அதில் அப்படி சம்மந்தமே இல்லையே. மஹதி வந்து ஒரு உலகையெல்லாம் ஆளுவார்னு வருது, நபியுடைய குடும்பத்தில் வருவார்னு வருது, அதை கொண்டு வைத்து இந்த இமாம் என்று சொல்பவர் இவர்தான் என்று எப்படி நீங்கள் முடிவு செய்யலாம் அப்படின்னு அப்பவே கேட்டாங்க. மஹதி அலைஹிஸ்ஸலாம் இறுதியில் வருவார் என்று நாமளும் நம்பிக்கொண்டு தான் சொன்னோம். அதில் பல சகோதரர்கள் கேள்வி கேட்ட பிறகு இல்லை அந்த கருத்து வரலையே, தவறாவில் இருக்குது கேட்ட உடனே தான் அந்த மகதி குறித்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஆய்வு செய்யக்கூடிய நேரத்தில் இந்த கருத்து தவறுன்னு தெரிஞ்ச உடனே அன்றைக்கே நம்ம என்ன செஞ்சிட்டோம் என்றால் ஆன்லைன் பிஜேயில் கட்டுரை வடிவத்தில் இதை எழுதிட்டோம். என்ன எழுதிட்டோம்? மகதிங்கிறவருக்கு மார்க்க ரீதியாக ஒரு முக்கியத்துவம் இல்லை, மகதிங்கிறவருக்கு மார்க்க ரீதியாக ஒரு முக்கியத்துவம் இல்லை.
மஹதி வந்து பாத்துக்குருவாரு, எல்லாத்தையும் மஹதி பாத்துக்குருவாரு. மஹதி தொடர்பாக இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? மஹதி மறுமை நாள் அடையாளம்னு ஏதாவது ஒரு ஹதீஸ் இருக்கு, ஆதாரபூர்வமான ஹதீஸ் இருக்குதா? அப்படி எந்த ஹதீஸும் கிடையாது. நம்மளா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஈசா நபியை சந்திப்பாரு, இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா? மஹதி வந்து ஈசா நபியை சந்திப்பார் என்பதற்கு எந்த விதமான எவிடன்ஸும் கிடையாது. மஹதிக்கு மார்க்க ரீதியாக மஹதி வந்துட்டார்னா அப்படியா?
இமாம் புகாரி அவர்கள், அபூதாவுத் அவர்கள், இமாம் தாரகுத்னி, ஹாக்கிம், இந்த ரிவாயத்துகள் எல்லாம் வரக்கூடிய ஒரு செய்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லவ்லம் யபக்க மின தஹரி இல்லா யௌம், உலகம் முடிவதற்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது என்று சொன்னாலும் கூட அந்த நாளுக்கு உட்பட்ட நிலையில் அல்லாஹ் தஆலா என்னுடைய சந்ததியில் அல்லாஹ் ஒரு இமாமை துன்யாவில் அனுப்புவான். இமாம் மஹதியை பற்றி சொன்னாங்க.
மஹ்தி என்று ஒரு இமாமை அல்லாஹ் தஆலா உலகம் முடிவதற்கு முன்னால் அல்லாஹ் தஆலா அவர்களை அனுப்புவான். உலகத்தில் அநியாயங்கள் நிகழ்ந்துவிடும். இது சம்பந்தப்பட்ட ஹதீஸ்கள் நான் பார்த்துட்டு இருந்த ஸல்லல்லாஹு சிரியாவை பத்தி சொன்ன செய்திகள், இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த காரியங்கள் எல்லாம் தத்ரூபமாக ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ்ல சொன்னாங்க. சிரியாவில் என்னென்ன நடக்கும், அவங்களுடைய உயிர் உடைமைகளுக்கு பாதுகாப்பு இருக்காது. அந்த நேரத்துல வந்து அவங்களுடைய சொந்த நாடுகளை விட்டுட்டு அகதிகளாக அவங்க ஓடக்கூடிய நிலை. ஸல்லல்லாஹு அதை பற்றி அவ்வளவு முன்னறிவிப்பு செய்தார். கியாமத்து வரை உள்ள செய்திகளை சொல்லியிருக்கிறார். அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இமாம் மஹ்தின்னு ஒரு ஆள் துன்யாவுல வருவாங்க. அவங்க யார்? அல் மஹ்தி மின் இத்ரதி வ மின் அவுலாதி ஃபாத்திமா. அவங்க என்னுடைய சந்ததியில் வருவார்கள். ஃபாத்திமாவுடைய பிள்ளைகளிலே என்னுடைய சந்ததியிலே வருவார்கள் இமாம் மஹ்தி அவர்கள். இமாம் மஹ்தினா யாரு? அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்தஸ்து என்ன? இமாம் மஹ்தி துன்யால வந்துட்டாங்கன்னா எல்லாரும் பைய செய்யணும் அவங்கள்ட்ட. அப்ப அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு சோபனத்தை பெற்ற ஆளுங்கிறதுனால ஆளாளுக்கு நான் தான் மஹதி, நான் தான் மஹதின்னு ஒரு காலகட்டத்திலையும் சொன்னாங்க. மிர்சா குலாம் முகமது காதியான் வந்து நான் தான் மஹதினா. ஜுஹைனான் ஒரு கூட்டத்துல 2000 ஹிஜ்ரி 1400ல ஹரம்ல ஒரு 10-12 நாள் ஹரம்ல தொழுகை நடக்கல. ஏன்னா அந்த நேரத்துல இந்த ஜுஹைமியான் கூட்டத்துல ஒரு ஆளு நான் தான் மஹதின்னா பெரிய ஆயுதங்களை எல்லாம் கொண்டு வந்து ஹரம்ல தொழுகை நின்னுச்சு. பல நாட்கள் நின்றது அந்த குழப்பத்தினால. ஏன்னா நான் தான் மஹதின்னா. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹதி இமாம் வருவாங்கன்னு சொன்னாங்க. எந்த காலகட்டம்னு சொன்னாங்க, அவங்களுடைய அடையாளங்களை சொன்னாங்க, தெளிவா துல்லியமா சொன்னாங்க. யாரும் அது விஷயத்துல சந்தேகப்பட முடியாத அளவிற்கு உண்டான காரியங்களை சொல்லிட்டு போயிட்டாங்க. முதல்ல என்னுடைய சந்ததியில் வருவார்கள்னு சொன்னாங்க. யுவாதிஉ இஸ்மஹு இஸ்மி, என் பெயரும் அவர் பெயரும் ஒன்றாக இருக்கும். யுவாதிஉ இஸ்ம அபிஹி இஸ்ம அபி, என் தகப்பனார் பேரும் அவர் தகப்பனார் பேரும் ஒன்னா இருக்கும். என் பேரும் அவர் பேரும் ஒன்னா தான் இருக்கும். சரி, அதை கூட பேரை மாத்தி வச்சுட்டு நான் தான் சொல்லலாம. சொல்லாம சொன்னாங்க, என்னுடைய தகப்பனார் பேரும் அவர் தகப்பனார் பேரும் ஒன்னா தான் இருக்கும். நான் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்ததை போல அவர் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு வருவார். ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அவர் எப்படி இருக்கும்? நெற்றி அகன்று இருக்கும், மூக்கு நீண்டு கொஞ்சம் வளைந்து இருக்கும். ஒவ்வொரு அடையாளங்களை சொன்னாங்க. அவர் வரக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்கும், எந்த காலத்தில் வருவார். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இன்னலில் மஹ்தி ஆயத்தை, இமாம் மஹ்தி அவர்கள் துன்யால வர்றாங்கன்னா ரெண்டு அடையாளங்கள் இருக்கு. யாரும் இமாம் மஹ்தி நான் தான் சொன்னா அதெல்லாம் ஏத்துக்கிற வேண்டியது இல்லை. இந்த ரெண்டு அடையாளங்களை ஒப்பிட்டு பாருங்க. இந்த ரெண்டு அடையாளங்கள் இருந்துச்சுன்னா ஹாக்கிம்ல வரக்கூடிய ஹதீஸ் இது. இந்த ரெண்டு அடையாளங்கள் இருந்துச்சுன்னா இமாம் மஹ்தி தான். என்ன அடையாளம்? ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உலகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து ஏற்படாத ஒரு நிகழ்வு ஏற்படும். என்ன ஏற்படும்? ரமதானுடைய காலத்தில் ரெண்டு கிரகணம் ஏற்படும். லம் தகூனா முந்து ஹலக ஸமாவாத்தி வல் அர்த், வானங்கள் பூமி படைக்கப்பட்ட நாளிலிருந்து ஒரு ரமதானில் ரெண்டு கிரகணம் ஏற்படவே செய்யாது.
அப்படி ஏற்பட்டுச்சுன்னா இமாம் மஹதி வர போறாங்கன்னு அர்த்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு துல்லியமாக எந்த காலகட்டம் உம்மத்திற்கு அவ்வளவு தெளிவான அடையாளத்தை சொன்னாங்க. அவங்களை யார் முதல்ல பைய செய்வாங்க? அபுதால் வருது. அபுதால் ஷாம், ஷாம் நாட்டினுடைய அபுதால்கள், அன்றைய காலகட்டத்தில் வாழக்கூடிய மிகப்பெரிய அபுதால்களான வலிமார்களில் மிக சிறந்த ஷாம் நாட்டினுடைய அபுதால்கள் பைய செய்வார்கள். மக்காவாசிகள் பைய செய்வார்கள். எந்த இடத்துல வச்சு பைய செய்வாங்க? அவங்க ஒதுங்குவாங்களாம். பைனர் ருக்குனிவல் மக்காம், ருக்குன யமானிக்கும் மக்காம் இப்ராஹிமுக்கும் மத்தியில வச்சு அந்த பையத்து நடக்கும். சொன்னாங்க. நாங்க பையத்து நடக்கக்கூடிய இடம் எதுன்னு சொன்னாங்க. முதல்ல யார் பைய செய்வாங்கன்னு சொன்னாங்க. எந்த காலகட்டத்துல வருவாங்கன்னு சொன்னாங்க. அவங்க வரக்கூடிய அந்த காலகட்டம் இருக்கிறதே ஒரு ரமதான். அந்த ரமதானுடைய முதல் நாள், ரமதானுடைய முதல் நாளில் ரமதான்ல கிரகணம் ஏற்படும் மட்டும் சொல்லல, ரமதான் பிறை 1 அன்று சந்திர கிரகணம் ஏற்படும். ரமதான் பிறை 15 சூரிய கிரகணம் ஏற்படும். உலகம் தோன்றிய நாளிலிருந்து ஒரு ரமதான்ல 2 கிரகணம் வந்தது இல்ல, வரவும் செய்யாது. வந்தாங்கன்னா இமாம் மஹதி வந்துட்டாங்கன்னு அர்த்தம். பிறை 1ல சந்திர கிரகணம் ஏற்படும், பிறை 15ல வந்து சூரிய கிரகணம் ஏற்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த நேரத்தில் தான் இமாம் மஹதி அவர்கள் துன்யாவுக்கு வருவார்கள். அவங்க வரக்கூடிய நிலையில உள்ள அந்த அடையாளங்கள், யாரெல்லாம் மாற்று கருத்து கொண்டவர்களாக இருக்கிறார்களோ அவங்கள்ட்ட யுத்தம் செய்ய வேண்டும் என்றோ அல்லது அவர்களை வீழ்த்த வேண்டும் என்றோ திட்டமிட்டு உலக நாடுகள் பலதிலிருந்தும் வருவார்கள். அதுக்கும் வருவாங்க. ஆனால் அவர்கள்லாம் பூமியால் விழுங்கப்பட்டுருவாங்கன்னு சொன்னாங்க. அவங்க எல்லாம் பூமியால் விழுங்கப்பட்டு விடுவார்கள். எதுக்கு சொல்றோம்னா, சல்லாசனுடைய கதிரை நாம விளங்க வேண்டிய அளவுக்கு நாம விளங்கல.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் சஹீஹாகி இருக்குமேயானால், ஹசனாக இருந்தால் நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியது நடந்தே ஆகும் என்ற நம்பிக்கையில் உலக முஸ்லிமே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலக இறுதி நாளைக்கு முன்னால் முன்னறிவிப்பு செய்த ஒரு மனிதர் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம். இமாம் மஹ்தியின் வருகையை பற்றி அறிவித்த சஹாபாக்களின் எண்ணிக்கைகளை நாம் பார்க்கும் பொழுது அதிலே அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, Husain ibn Ali, Usman ibn Affan, Ibn Abbas, Ibn Umar, Talhat ibn Ubaidillah, Ibn Masud, Abu Huraira, Abu Saeed al Khudri, Anas ரலியல்லாஹு அன்ஹும், உம்மு ஹபீபா, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹுமா, சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னுல் ஹாரிஸ், குர்ரத் அல் முஸனி, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு, அவுஃப் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப், ஹுசைஃபா ரலியல்லாஹு அன்ஹும், அபு உமாமா, அம்ர் இப்னு ஷுஐப் அன் அபிஹி அன் ஜத்திஹி, இவ்வாறான 20க்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் அறிவித்த ஒரு அறிவிப்பு. ஹாரிஸ் இப்னு அபி உசாமா என்பவருடைய ரிவாயத்தில் எவ்வாறு வருகிறது? ஃபயகூலு அமீருஹுமுல் மஹ்தி. எப்படி வருகிறது? ஃபயகூலு அமீருஹுமுல் மஹ்தி.
அப்போ ஒரு ஹதீஸ் எப்படி விளங்கணும்? ஒரு ஹதீஸை வெறுமனே ஒரு ஹதீஸை மட்டும் வச்சு சட்டத்தை தொகுக்கலாம், மார்க்கத்தை விளங்கலாம். பல ஹதீஸ்கள் இது சம்பந்தமாக அறிவிக்கப்பட்ட ஹதீஸ்கள் எந்தெந்த கிரந்தங்களில் இடம்பெற்றிருக்கிறது அனைத்தையும் ஒரு இடத்தில் ஒன்று சேர்த்துதான் அந்த ஹதீஸுக்குரிய ஒரு ஹதீஸிலும் ஒரு ஹதீஸை விளக்கப்படுத்தும். ஒரு ஹதீஸில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமாக கூறியிருந்தால் இன்னும் சில அறிவிப்புகளில் விரிவாக பேசியிருப்பார்கள்.